இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்களுக்கு உணவும் கொடுத்து ஆரோக்கியமாகவும் வாழ்ந்து அந்த விவசாயிகளுக்கு மரணமே கிடையாது என்ற வணியில ஒரு சிறந்த உயர்ந்த காவல்துறை அதிகாரி ஐயா மகாலிங்கம் ஐயாவை நம்ம அறிமுகம். இப்ப ஏறக்குறைய ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இப்ப ரெண்டு மூணு மரங்கள் வேரோட சாஞ்சு போச்சு, அப்படிதானே ஐயா?
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இதில் போயிடுச்சு இதில்.
ஓ, இதுல வந்து ஐம்பத்தி நாலு சென்ட்டுன்னு சொன்னீங்க.
ஆமாம், அது கிட்டத்தட்ட அறுபது மரம் இருக்குது.
இதுல எத்தனை மரம் ஐயா இருக்கு?
அறுபது மரம்.
ஓ, ஐம்பத்தி நாலு சென்டில் அறுபது மரம். இடைவெளி வந்து ஐயா ப்ராப்பராக பண்ணலை, இது ஒரு தவறு.
சரி சரி.
ரெண்டாவது ஐயா, தென்னங்கன்றுடைய ரகமும் இது தெளிவாக இல்லை.
சரி சரி.
இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி.
ஒன்று, வரிசை வந்து நேராக வரணும், வளைஞ்சேன்னா வரக்கூடாது.
சரி. சரி. சரி.
ஏன்னா காற்றினுடைய வேகம், இவங்க முறையாகவும் தென்னங்கண்ணை நடலை, மேலோட்டமாக நட்டு வச்சிருக்காங்க.
சரி. சரி சரி.
அதனால தான் தூர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பெருத்தது.
சரி.
தூர்கள் வந்து அளவுக்கு அதிகமாகவும் பெருக்கக்கூடாது.
சரி.
அங்க பாருங்க, ஒரு சில மரங்கள் ரொம்ப பெருத்திருக்கு, நம்ம அதையும் பார்க்க போறோம்.
சரி சரி சரி.
இடைவெளியை மெயின்டைன் பண்ணுங்க.
எத்தனை எவ்வளோ இடைவெளி இருக்கு?
அதாவது ரகத்துக்கு ஏற்றவாறு, இது வந்து நாட்டு ரகம்.
சரி.
நெட்ட குட்டை நாட்டு ரகம், குட்டை நெட்டைக்குன்னா இருபத்தஞ்சு அடி இருபத்தேழு அடி கொடுங்க.
சரி.
குட்டை ரகங்களுக்கு இருபது அடி இருபத்தி ரெண்டு அடி கொடுங்க.
சரி.
இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி. சரி.
அடுத்து இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, உழவு வந்து நீங்க ரொம்பவும் கொடுக்குறீங்க.
சரி. சரி.
இங்க பாருங்க, இந்த வேர்களை நீங்க இதை மாதிரினா அறுக்க கூடாது.
சரி. சரி.
உழவு என்பது தென்னை மரத்துக்கு தேவையான்னு கேட்டா, என்ன பொறுத்து தென்னை மரத்துக்கு உழவு தேவை அல்ல.
சரி. சரி. இந்த பில்லுல வர்றதுக்கு என்ன பண்ணலாம்?
பில்லு என்பது தென்னந்தோப்புல வந்து நமக்கு வீட்டுல பிள்ளைங்க இருக்கிற மாதிரி புல்லு இருந்தா தென்னை மரம் நல்லா இருக்கும்.
சரி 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 சரி.
கால்நடைகளை விட்டு மேய்ங்க. ஒரு பசுமாடு வளர்த்துருங்க,
சரி.
இல்லாட்டி ஒரு எரும மாடு, அதுகளை விட்டு மேய்ங்க.
சரி. சரி. இப்போ நம்ம வேலியில் அந்த பக்கம் இது இருக்குது.
ஐயா வேலி போடுறது நல்லது.
சரி
இல்ல இல்ல நீங்க மாடு விட்டு மேய்க்க முடியாட்டு ஐயா என்ன செய்றீங்கன்னு சொன்னா, சூரிய ஒளி தரையில படாம இருக்கிறதுக்கு இடையில வாழை போட்டு விடுங்க.
சரி. சரி
ஒரு வருஷம் வாழை
சரி.
வாழை வந்து ரொம்ப நெருக்கி போடக்கூடாது.
சரி.
இந்த ஐம்பத்தி நாலு சென்ட்லையும் ஒரு நூறு வாழை போடுங்க.
சரி. சரி
நூறோ ஒரு அறுபது எழுபது வாழை கலக்க எங்கெங்க இடைவெளிகள் இருக்கோ அங்கன்னா இங்க வாழைகள் போட்டேன்னு சொன்னா சூரிய ஒளி தரையில படாது.
சரி. சரி. சரி.
சூரிய ஒளி தரையில படாட்டு களைகள் வளராது.
சரி.
களை கொல்லி அடிக்கிறது சிறந்ததா உழுகிறது சிறந்ததான்னு பார்த்தா தென்னை மரத்துக்கு உழுகிறத விடவும் களைக்கொல்லி அடிக்கிறது நல்லது.
சரி. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அடிக்கடி மருந்து அடிச்சிங்கன்னா ம மண்ணோட இது கெட்டு போயிடும்.
ஒரு மண்ணினுடைய வளத்துக்கும் களைக்கொல்லிக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னா, நான் ஒரு இயற்கை விவசாயி இருந்தும் எதுக்கு களைக்கொல்லிய நான் சொல்றேன்னு சொன்னா, அப்ப நீங்க களைக்கொல்லி அடிக்கிறது இந்த மண்ணுக்கு கெடுதல் சொன்னா, நீங்க ஒரு பசுமாடை வளர்க்கறது எவ்வளவு தூய்மையான வேலை, அது அதை செய்திடலாமா இல்லையா?
சரிங்க. இப்போ ரெண்டாவது எங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து அந்த வெள்ளைப்பூ இதுன்னு சொல்லி பாத்திரி செடி தான் அதிகமாக வருது.
பார்த்தீனியம் என்பது களைகள் வந்து செடிகள் உடைய, அதாவது பார்த்தீனியம் வந்து யாருக்கு கெடுதல் சொன்னா தென்னை மரத்துக்கு பார்த்தீனியம் கெடுதல் அல்ல. பார்த்தீனியம் கடவுள் படைச்சது தென்னை மரத்துக்கு உரம். நம்மள மாறிப்பட்டவங்களுக்கு காட்டுல அந்த மகரந்த தூள் பரவும் போது நமக்கு பல சுகாதார சீர்கேடுகள் கிடைக்கும். அப்ப பார்த்தீனியம் வந்து வளரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னா சின்னதா இருக்கும் போதே அதை புடுங்கி செடிகளுக்கு உரமா மாத்துங்க.
இப்போ நான் வரும்போது இப்போ பிடிக்கிறேன், நான் வராத போது இதாகிடுது.
ம் ம்
அப்போ என்ன பண்ணலாம்? நான் ஊருக்கு போயிடுவேன்.
ஐயா, தென்னை மரத்திற்கு உழவு எப்போதுமே ஆபத்தை உருவாக்கும்.
சரி சரி சரி
வேர்களை அறுத்தா மரம் வறட்சியை தாங்காது, குறும்பைகளை உதிர்க்கும்.
சரி சரி
அதுக்கு நீங்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு களைக்கொல்லி அடிங்க. நமக்கு எது பெட்டர்னு தான் பாக்கிறோம். ஒரு தடவை களைக்கொல்லி அடிச்சதோட விடவும் உங்க மண்ணை கெடுக்காது. களைக்கொல்லிய கண்டினியூஸா அடிக்கும் போதுதான் மண்ணு இறுகும்.
சரி.
ஒரு ஆபத்துக்கு ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்னு சொன்னா ஒரு களைக்கொல்லி அடிச்ச உடனே உங்க மண்ணெல்லாம் கெட்டு போகாது.
அது எத்தனை நாள்?
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்க அடிக்கலாம் களைக்கொல்லி, அடிக்க கூடாது.
சரி, இந்த மாதிரி. சரி
அதனாலதான் வாழைய ஊடு பயிரா போட சொல்லியிருக்கேன்.
சரி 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 சரி.
இப்ப ஐயாவுக்கு இது வரைக்கும் புரிஞ்சுச்சா?
புரியுது புரியுது.
அடுத்து மரங்களை சுத்தம் செய்யணும், களை எடுக்கணும்.
சரி
வருஷத்துக்கு ஒரு தடவை மரங்களை களை எடுக்கணும்.
சரி
அதை எப்படி எடுக்கிறேன்னு நம்ம இப்ப பாக்குறோம். பச்சை மட்டைகளை வெட்டக்கூடாது.
சரி
இப்படி உழவு பண்ணா காத்தடிக்கும் போது மரங்கள் வந்து சாஞ்சிரும், குறும்பைகளை உதுக்கும், பாலை வராது, பாலை வராது.
சரி சரி சரி.
அப்ப நீங்க எப்படி களை எடுக்கிறேன்னு சொன்னா, அந்த களை எடுக்கிறவருக்கு ஆள் இருக்காங்க, அவங்கள வச்சு இதெல்லாம் எடுத்துடணும்.
ஆமாங்க. சரி
இந்த இதெல்லாம் எடுத்து விடணும். இந்த பன்னாடை மட்டும், இந்த பாருங்க, இந்த பன்னாடை இருக்குன்னு இதை நான் எடுத்து மரத்துக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை இதை மாதிரி ஐயா கண்டிப்பா களை எடுத்துடணும்.
சரி சரி. ஆமாம். சரி
மேல வரைக்கும் குருத்து வரைக்கும் இத மாதிரி சுத்தம் பண்ணிட்டேன்னு சொன்னா பாலை உடனடியா வெளில வரும்.
சரி.
மட்ட இடுக்குகள்ல இதுல மரம் சாயக்கூடாதுன்னு, வெள்ளை ஈ வரக்கூடாது, பூச்சி வரக்கூடாது.
கண்டிப்பாக.
எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு கா கிலோ, ஒரு கிலோ அங்குசம் உப்பு, குருத்து முதல் எல்லா மட்டை இடுக்கெல்லாம் போட்டு விடணும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மூணு ரெண்டு வருஷம் வரைக்கும் போட்டா இந்த சிவப்பு கூண் உண்டு, நம்ம திமுக வண்டுன்னு சொன்ன என்ன, அந்த வண்டு, காண்டாமிருக வண்டு, பூச்சிகள் எதுவும் வராது, மரம் சாயாது.
ஆமாம் ஆமாம். சரி
இப்ப இது ஏறக்குறைய நாலு வருஷம் ஆயிடுச்சு. எல்லா மரத்திலையும் பாலை வந்திருக்கணும். பாலை வராததுக்கு காரணம் நீங்க அதிக உழவு கொடுக்கறது, இடைவெளி பிரச்சனை தான் பிரச்சனை. அப்ப அந்த அங்குசம் உப்பும் எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கம் கலந்து மட்டை இடுக்குகளை போட்டீங்கன்னு சொன்னா பாலைகளை உடனடியாக வெளியேற்றும், பூச்சியையும் கட்டுப்படுத்தும்.
சரி
இப்ப இதுக்குள்ள நீங்க அந்த அங்குசமும் வேப்பம் புண்ணாக்கு கலந்து போட்டா இருக்கிற பூச்சிகள் எல்லாம் செத்து போயிரும், இல்லாட்டி ஓடிரும்.
சரி சரி. உழவை ஓட்டி வேண்டியது இது மட்டும் வாழைக்கன்று வச்சுட்டு இது பண்ணி சரி பண்ணிக்கலாம்.
பக்கத்து தோட்டத்துக்காரன் சொல்லுவான்,
சரி.
மாப்பிள்ளை களை இருக்கு.
இல்லை வேறு இந்த கொய்யாக்கள்லாம் உள்ளே வைக்கலாங்களா?
கொய்யா கண்டிப்பாக வைக்க கூடாது.
வைக்கவே கூடாது.
கொய்யா, மா, முருங்கை, நெல்லி, பருத்தி இதெல்லாம் வைக்க கூடாது.
ம். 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 ம்.
மரவள்ளி குச்சியெல்லாம் வைக்க கூடாது.
ஆனால் அந்த கேப்பில் வச்சுருக்கேன் அதில்.
அது நில, அது லைன் போடுறதுனால நீங்க வச்சிருக்கீங்க, அது தப்பு இல்ல.
சரி. சரி.
உள்ள வச்சா காய்க்காது, வளரும்.
வ- வந்துட்டு தான் இருக்கு ஒழிய ஒன்று.
அது காய்க்காது, அதுக்கு சூரிய ஒளி வேணும். நிழல்ல வளர்றது என்னன்னு சொன்னா இந்த டைம்ல நீங்க போட வேண்டியது வாழை மட்டும்தான்.
சரி. சரி. வாழை மட்டும்தான். சரி.
ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு பாக்கு, ஜாதிக்காய், இப்ப வைக்கிறதா கோகோ வைக்கலாம்.
சரி. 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 சரி சரி.
கோகோ இந்த சாக்லேட்னு சொல்லுவாங்க, அதை வைக்கலாம், களை வளராது.
சரி சரி. ஆமாம் ஆமாம்.
இப்ப புரியுதா சாருக்கு?
ஆ புரியுது.
இந்த அளவுக்கு எல்லா மரங்களுக்கும்.
சரி.
இப்ப அந்த மரம் காய்க்கல பாருங்க, அது கண்ணு கோளாறு.
சரி. ஆமாம்.
அதனாலதான் தரமான கண்டுகளை தேர்வு செய்யணும்னு சொல்லி நான் எல்லா வீடியோலையும் சொல்றது விவசாயிகள்கிட்ட. இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் Pasumai Bhoomi விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுகிறது.